டபுள் டைரக்டர் டேரக்டர் அப்படின்ற பொசிஷன்ல இருக்கேன் இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது பேசிக்கா நான் ஒரு ஹோம் மேக்கர் மார்க்கெட்டிங் பத்தின பெரிய எந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடையாது என்னோட குழந்தைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் வாழ்க்கையை பெருசா புரட்டி போட்டுச்சு அப்போ என் குழந்தை ஒரு கேள்வி கேட்பான் அம்மா நான் ரொம்ப சரிஞ்சுட்டோமா அம்மா நம்ம மேலயே வர வரமாட்டோமா அப்படின்னு கேட்பான் அந்த ஒரு கேள்விதான் என்ன யோசிக்க வச்சது ஆக்சுவலி என்னோட முதல் மாத வருமானம் இருபது ரூபாய் என் ஹஸ்பண்ட் ரொம்ப பெரிய பிசினஸ் மேன் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு கேள்வி கேட்டதுல ஒரு பொழப்பாடி அப்படின்னு ஏன்னா இருபது ரூபா ஒரு பெரிய பணமா இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க வீடுக்கார பெரிய பிசினஸ்மேன் மேன் தாண்டா பத்து லட்ச ரூபா பிசினஸ்ல போட்டா கூட முதல் மாசம் காசு வருமானு கேட்டார் எனக்கு அன்னைக்கு புரியல அது அப்ப அதி புத்திசாலித்தனமா அடுத்த கேள்வி கேட்டேன் அதான் என் வீட்டுக்கு ஒரு அறுநூறு ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கியிருக்கேன்ல அவர் சொன்னா போன மாசம் வேற கடையில வாங்கினேன் யாராவது அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இருபது ரூபா போட்டாங்களான்னு கேட்டேன் என்ன சிரிக்க வச்சு கேள்வி ஃப்ரெண்ட்ஸ் இது பட் அன்னைக்கு புரியல ஏன்னா எங்க வீட்லயும் பெருசா டக்குன்னு மார்க்கெட்டிங் அலோ பண்ற ஃபேமிலியும் இல்ல சோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அவ எனக்கு ஃப்ரெண்டு விட அவளுக்காக நான் சொல்ல ஆரம்பிச்சேன் ஒரு நூத்தி தொண்ணூத்தி மூணு ஆச்சு நூத்தி தொண்ணூத்தி நாலு ஆச்சு எழுநூத்தி தொண்ணூத்தி ஆச்சு அதுக்கப்புறமா என் வாழ்க்கையை புரட்டி போட்டு தரணும் என் குழந்தையோட ஒரு இன்சிடென்ட் தேர்ட்டி லேக்ஸ் ருபீஸ் என் குழந்தைக்காக சென்ட் பண்ணோம் ஹஸ்பண்ட் ஆல பிசினஸ் பண்ண முடியல அவருக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணான்னு தோணுச்சு சரி இன்வெஸ்ட்மென்ட்டே இல்ல ஆனா இந்த நிறுவனத்துல நான் என் வீட்டுக்கே பொருள் வாங்கலாம் என் குழந்தை ஐசியூல இருக்கான் ஆனா எனக்கு ஒரு நூத்தி எழுபத்தாறு ரூபா கிரெடிட் ஆயிருந்தது ஏன்னா இந்த உலகத்துல எல்லாரும் பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ரூபா கூடு மூவாயிரம் கொடு அஞ்சாயிரம் ஒண்ணுமே நீ இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க எனக்கு பண்ணவான காசு மட்டும் போடுறதுனால நம்ம எல்லாம் நிறைய பேர் ஏமாத்திட்டு தான் இருக்கும் காசு போட்டு காசு வராது ஆனா உழைப்பு போட்டா காசு வரும்ல அது நிரந்தரமானதாவும் இருக்கும்ல யாருக்குமே லாஸ் இல்லாம உழைப்பு போட்டா எங்க காசு வரும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இது நாட்ட குயிக் ரிச் இது புரிஞ்சுக்கிட்டேன் என் தலைமுறை தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடறதுக்கான ஒரு வியாபாரியா இந்த பிசினஸ் தொடங்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன் ஐ எம் நாட் அ சேல்ஸ் உமன் ஐம் பிசினஸ் உமன் புரிஞ்சுக்கிட்டேன் நாங்க யாரும் இங்க சேல்ஸ் பண்ண வரல ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச்ல பிசினஸ் பண்ண வந்திருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டேன் சோ அடுத்த மாசம் குழந்தை ஐசியூல தான் இருந்தான் ஒரு நானூத்தி அறுபது ரூபா வந்தது அதுக்கப்புறமா இதை புரிஞ்சுக்கிட்டு பிசினஸ் எடுத்துக்கிட்டேன் என்னோட எவ்ரி மந்த் இன்கம் இங்க கொடுத்திருக்கேன் என்னோட பேன் நம்பர் ஏஜே எம் பி பி த்ரீ செவன் ஒன் எயிட் பி

மூன்று கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு ரூபா புள்ளி விவரத்தோட கொடுத்திருக்க எங்க வேணா செக் பண்ணிக்கலாம் ஆனா இது என்னோட பிகினிங் ஏன் தெரியுமா இன்னைக்குதான் இன்னைக்குதான் நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கு ஏன்னா இந்த லாக்டவுன் எனக்கு மார்ச் மாசம் கொரோனா பத்தி பேசின நேரங்கள் நிறைய கொஞ்சம் லாக்டவுன் ஆரம்பிச்ச நேரம் மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஏப்ரல் மாசம் நோய் தவற வர இதை பத்தி நம்ம பேசலன்னு நினைக்கிறேன் உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்தது புதுசா பிசினஸ் எங்களுக்கும் நடக்கல ஆனா வீட்டுக்கு மட்டும் ஆன்லைன்ல மொபைல்ல ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால நாலாயிரம் ஆபீஸும் இந்த இந்த நிறுவனத்தோட மிகப்பெரிய புத்திசாலித்தோட இன்ஃபிராஸ்ட்ரக்சர் மிகப்பெரிய லெவல டிசைன் பண்ணதுனால சிட்டில எயிட் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ஆபீஸ் இருக்கு ரூரல்ல பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு ஆபீஸ் இருக்கிறதுனால எல்லா ஆபீஸும் ஓப்பன் ஏன்னா எல்லாமே எசென்சியல் ப்ராடக்ட் வீட்டுக்கு வாங்கினவங்களோட மட்டும் என்னோட வருமானம் இரண்டு லட்சத்தி நாப்பத்தி மூணாயிரம் ரூபாய் எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணு கலந்துச்சு ஏன்னா நிறைய பேருக்கு வேலையே இந்த லாக்டவுன் பீரியட்ல போயிடுச்சு நிறைய பேருக்கு பிசினஸ் தொடங்கவே முடியல இன்னைக்கும் நிறைய பேரால தொடங்க முடியல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு எட்டு மணி நேரம் வேலை பதினாறு மணி நேரமா மாறி போச்சு அதே மாதிரி இன்னைக்கு முப்பது சதவீதம் சம்பளம் வாங்கிக்கோ ஐம்பது சதவீதம் சம்பளம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க அந்த மாதிரி உலகமே சம்பிச்சு போயிருந்த நேரத்துல பிரஸ்டீஜ் ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்து எஸ் அப்படின்னு தலையாட்டுன்னு தெரியல அதுக்காக இது கிடைச்சிட்டு நினைச்சு நான் கடவுளுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொன்னேன் இந்த மாசம் கூட த்ரீ லேக் எயிட்டி தௌசண்ட் மேல வாங்கிருக்கேன் கண்டிப்பா இந்த மாசம் மிகப்பெரிய இன்கம் இருக்கும் நான் உங்களுக்கு ஷோ பண்றேன் இன்னைக்கு வெஸ்டிஜோட அவார்டிங்க தான்டி பாத்துதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த பிசினஸ்ல விற்கக்கூடாது யாருக்கும் கொண்டு போய் வீட்டு விட சப்ளை பண்ணக்கூடாது இது சிஸ்டமேட்டிக் அப்ரோச்ல போனோம் நான் ஒரு பெரிய பிசினஸ் உமன் புரிஞ்சுக்கிட்டேன் சிஸ்டமேட்டிக்கா போக ஆரம்பிச்சேன் ஒரு டிசிடி நான் இது வரைக்கும் போன ஃபாரின் ட்ரிப் ஒவ்வொரு வருஷமும் பிரான்ஸ் பெல்ஜியம் நெதர்லாந்து துபாய் ஆஸ்திரேலியா சைனா ரஷ்யா தாய்லாந்து டர்க்கி இந்தோனேஷியா லண்டன் அபுதாபி ஸ்பெயின் எவ்ரி சிக்ஸ் மந்த் ஒரு ஃபாரின் இருக்கும் பட்டாயா அதுக்கப்புறம் மலேசியா சவுத் ஆப்ரிக்கா தாய்லாந்து எல்லா கண்ட்ரிக்கும் போயிருக்கேன் வாழ்க்கையில வந்து ஒரு நார்மல் ஹோமீக்கரா இருந்து லைஃப்ல வந்து தெரியாதுன்னு சொல்லல நான் கத்துக்கணும்னு நினைச்சேன் அந்த கத்துக்கணும்னு நினைச்சது இன்னைக்கு இந்த உலகத்துல என்ன ரொம்ப பெருசா என்ஜாய் பண்ண வச்சிருக்கேன் Imagine if you have invested in Titan stock way back in 2010. An initial investment of 10,000 rupees would be more than 2 lakhs now. It is a growth of around 4,000 percentage. What could that mean to your financial freedom? It would give you the freedom of travel, help you to achieve your financial goals, help you to achieve your retirement goals, and would support your family it's not about numbers guys it's about how you achieve your financial freedom by a stress-free investing process if you are very serious in investing i am giving you a three hours live masterclass which is completely free my name is ganesh kumar and i'm a stock market expert having more than a decade of experience author of two wonderful books which are in best-selling category and if you want to continue in the journey of investing along with me Block your candidature by clicking on the sign up button below. I'll see you in the live masterclass. The quality of your team members can either make your business or break your business. You may have a great quality product, a great quality service, but all your growth plans fall flat on their face if you don't have the right kind of team members. And this is where you need to evaluate your team members based on two parameters. One is their capability, the skills and knowledge required to do the job role and produce results. And two is their commitment, the ownership and honesty that they carry when they come to work every single day. And that's where there are four types of team members. Team members who have poor capabilities and low commitment are dangerous team members. These are the kind of people who suck the energy out of your environment on a daily basis. On the other hand, team members whose capabilities are poor, but their commitment level is high, where they care for your company, they care for you, they are connected to each other, but they don't have the required capability to produce the results. These are comfort zone team members. They just go with the flow, and you have to do their work so that you can pay them salaries on time. On the other hand, you have team members whose capability is high but their commitment levels are low. These people have the talent and the skills but they also have the ego and the arrogance. Now, these are the kind of team members who are producing the results and therefore are breadwinners, but you can't trust them with leadership responsibilities to take their help to scale your business. On the other hand, you have team members whose capabilities are high and commitment level is also high. These are your amazing team members. These are the future leaders who will become your core team, who will become your management team and help you scale your business. Now if you would like to learn how to move majority of your team from here to here, then I invite you to be a part of the 3 hour business success workshop. Because to build an effective team, you need to have the right systems and processes in place, and you need to have the skills on how to hire, how to develop, how to appraise salaries fairly, and how to fire the wrong people. All of this and a lot more is what you're going to be learning in the three hours of the business success workshop. So make sure you click on the link, register right now. It's an investment of just rupees ninety-nine, and it can change the direction and the course of how you build teams and how you grow your business. ஒரு கன்சுமரே ஒரு இந்தியன் ப்ராடக்டா ஒரு உணர்வோட வாங்கி யூஸ் பண்ணி உங்க லாபத்தை ரெண்டாவது என் வாழ்க்கை மாறணும் என் குழந்தையோட லைஃப் மாறணும்னு நினைக்கிறவங்க பிசினஸ் எடுத்துக்கலாம் சரி காலை எழுந்தோன்னு எல்லாரும் பல் வளக்குவீங்களா பேஸ்ட் ப்ரஷ் எங்கயும் வாங்கிட்டு தானே இருக்கீங்க சோப்பு ஷாம்பு கிரீம் ஷேவிங் ஜெல் ஹேண்ட் வாஷ் ரைஸ் பிரன் ஆயில் காஃபி டீ வீடு துடைக்க பாத்திரம் வாஷ் பண்ண துணி துவைக்க டாய்லெட் கிளீன் பண்ண பாடி டால்கா ஹேர் ஆயில் இன்மிகோ ப்ரோட்டீன் போன சானிடரி நாப்கின் இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களா இல்லையா இதுல எந்த ஹெல்த் கேர் ப்ராடக்டையும் சேர்க்கல அது கொரோனாக்கு அப்புறம் உங்க ஹெல்த் மேல அக்கறை இருக்கு உங்களுக்காக அதை சேர்க்கறது அப்ப அதையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாலாயிரத்துல இருந்து அஞ்சாயிரத்து இந்த பொருள் எல்லாம் மாசம் ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து வாங்கிட்டு இருக்குமா இல்லையா கொள்ளு தாத்தா காலத்துல இருந்து யாராவது வீட்டுக்கு வாங்கினா காசு எல்லாம் கொடுத்திருக்காங்களா ஒரு நிறுவனம் இன்னில இருந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உங்க வீட்டுக்கு வாங்குறதுக்கே உங்க அக்கௌண்ட்ல பணம் தரேன் அப்படின்னு சொல்றாங்க என்ன பணம் தராங்கன்னு தெரிஞ்சுக்கங்க நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உங்க வீட்டுக்கு ரெகுலரா பொருள் வாங்குறீங்களா நான்கு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு சர்டிஃபைடு கிரேடே ப்ராடக்ட் நல்லா கவனிங்க சர்டிஃபைட் கிரேடே ப்ராடக்ட் இந்தியாவில இந்த மாதிரி சர்டிஃபைட் கிரேடே ப்ராடக்ட் யாரும் யூஸ் பண்ணல இது நாங்க சொல்றதுனால சூப்பர்லாம் இல்ல நீங்க உங்க உடம்புல போட்டதுக்கு அப்புறம் தெரியும் மார்க்கெட்டோட பெஸ்ட் ப்ரைஸ்ல இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் கிடைக்கும் கன்சிஸ்டன்சி ஆஃபர் இந்த ஆஃபர் மூலமா நான்கு மாதங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு தொடர்ந்து ஐந்தாவது மாதம் உங்க வீட்டுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க கம்பெனியோட சாய்ஸ்ல உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும் இங்க வெஸ்டேஜ்ல இருக்கிறதுல தி தி பெஸ்ட் ஆஃபர் நான் சொல்வேன் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர் யூஸ் பண்ற ஆஃபர் புதுசா வந்திருக்கிற ரெகுலர் கஸ்டமர் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆஃபர் இந்த ஹண்ட்ரட் பிவி ஆஃபர் எல்லா மிடில் கிளாஸ்க்கும் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கண்டிப்பா பொருள் தேவை இல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்கு மாதங்கள் தொடர்ந்து வாங்கினா நாலாவது மாசம் முடியும் போது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிக்கத்தக்க இந்த காமிச்ச எந்த பொருள் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் உங்க சாய்ஸ்ல ப்ராடக்ட் ஃப்ரீயா கிடைக்கும் அப்ப டோட்டலா கவுண்ட் பண்ணா உள்ள போதே ஆயிரத்தி எழுநூத்தி ரூபாய் அதாவது ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆஃபர் தான் இந்த கஸ்டமர் கன்சிஸ்டன்சி உள்ள உள்ள உங்க உங்க கிட்ட கண்டிப்பா இந்த வாங்க யோசிங்க வீட்டுக்கு வாங்கி நீங்க லாபத்தை எடுத்துக்கங்க உங்களுக்கு உங்க கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் கூப்பிட்டு இருக்கீங்க எனக்கு அவ்வளவு பேர் வேண்டாம் ஒரு நூறு பேர் பர்த்டே பங்கு கூப்பிடுவீங்க அவ்வளவு பேரும் வேண்டாம் உங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்டு தெரியுமா ரொம்ப க்ளோஸ் மாமா மச்சின்னு பேசிப்பீங்களா ரெண்டு நெய்பர் எந்த ஃபங்க்ஷன்னாலும் கூப்பிடுவீங்களே ரெண்டு ரிலேட்டிவ் எந்த நல்ல வந்து கரையான இந்த ஆறு பேருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் நீங்க யூஸ் பண்ணி நல்லா இருக்கிற பொருள்ல உங்களுக்கே உண்மையிலேயே லாபம் கிடைச்சா உங்க வீட்டுக்கு வாங்குனாலே இவ்வளவு காசு இருக்க அப்ப அத்தியாவசியமான பொருள் வேற உங்க ஃப்ரெண்டுக்கும் உங்க ரிலேட்டிவ்கோ உங்க நெய்பருக்கும் சொல்றது உங்க கடமையா இல்லையா சோ இந்த ஆறு பேருக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நாளாகும் ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கங்க நீங்க யூஸ் பண்ணுங்க நீங்க உணருங்க ஒரு மாசம் எடுத்துக்கோங்க உங்களை மாதிரி அவங்களுக்கும் ஆறு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா கனெக்டிங் பீப்புள் தானே வாட்ஸ்அப்பை கனெக்ட் பண்ணிருக்கீங்க பேஸ்புக்கை கனெக்ட் பண்ணிருக்கீங்க ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிருக்கீங்க சுகில ஃபுட் ஆர்டர் பண்றீங்க மேக் மை ட்ரிப்ல டிக்கெட் புக் பண்றீங்க இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் போடுறீங்க யார் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களா மொபைல் இத்தனை ஆப் இருக்கு உங்க வாழ்க்கைய மாத்திக்கிறதுக்கு உங்களோட தலைமுறையை மாத்திக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஆப் இருக்கா உங்களுக்கு வருமானம் தர ஏதாவது ஆப் இருக்கா எல்லாமே கனெக்டிங் பீப்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உலகமே கனெக்டிங் பீப்புள் தான் டிஜிட்டலா கனெக்ட் பண்ண போறீங்க அவங்களுக்கும் இதே மாதிரி ஆறு பேர் தெரியும்ல முப்பத்தாறு பேர் அவங்களுக்கு அதே மாதிரி ஆறு பேர் தெரியுமா அவங்களுக்கு அதே மாதிரி ஆறு பேர் தெரியுமா இந்த உலகத்திலே எனக்கு தேவை ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் எங்க தேடுறதுன்னு யோசிக்கிறீங்களா தமிழ்நாட்டுல மட்டும் ஏழு கோடி பேர் இருக்கும் சென்னையில மட்டும் ஒன்றரை கோடி பேர் இருக்கும் இந்தியால எவ்வளவு பேர் இருக்கும் உலகத்துல எவ்வளவு பேர் இருக்கும் யோசிங்க ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நபர்கள் அவங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டே இருக்காங்களா உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் மாசம் மாசம் வருமானம் வந்துகிட்டே இருக்கும் இந்த கணக்கெல்லாம் வேணும்னா என் ஒரு செஷன் இருக்கு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க லீடர்ஸ் கிட்ட கேட்டுட்டு வாங்க ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் அவங்க வீட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிக்கிறாங்களா உங்களுக்கு மூணு லட்ச ரூபா வரும் அதே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு நபர்கள் அவங்க வீட்டுக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஆஃபர் தான் நல்ல லாபம் புரிஞ்சு பொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா உங்களுக்கு ஐந்தே கால் லட்ச ரூபா வரும் இது அப்படியே நடக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல பத்துல ஒண்ணு நடக்கட்டுமா ஸ்லோவா கனெக்ட் ஆகி ஒரு ஒரு வருஷம் ஆகட்டுமா ஒரு நூத்தி நபர்கள் அவங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இன்கம் அவங்களே கன்சிஸ்டன்சில வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் இருபத்தி ரெண்டு வருஷம் படிச்சவங்களுக்கு கூட இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இல்ல ஒரு ப்ராஜெக்டா எடுத்துட்டு கனெக்டிங் பீப்புள் தானே புரிஞ்சுகிட்டா ஒரு ஒரு வருஷத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிற ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்க ஃபேமிலிக்கு பெரிய பண்ணோம் இல்லையா திங்க் பண்ணுங்க இந்த பிசினஸ்ல நான் திங்க் பண்ணதே இந்த இந்த பர்சனை பார்த்தா மிஸ்டர் சித்தார் சிங் மாசம் ஒரு கோடி ரூபா அஞ்சு லட்சம் சம்பாதிச்சிருக்கேன் சும்மா எல்லாம் எல்லாத்துக்கும் டிடிஎஸ் ஃபைலோட இருக்கு எங்களுக்கெல்லாம் மென்டரா இருக்கக்கூடிய டாக்டர் ஆர் எஸ் ராஜன் சார் இவரை பாக்கும்போது நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் பி எச் மேனேஜருங்க ஒன்ற லட்சம் சம்பளம் இருக்கு எக்ஸ்ட்ரா ட்ரைனர் ஏம இல்ல சில்வர் நான் கேட்டேன் எல்லாம் வித்துட்டு இருக்கீங்க அவர் சொன்னா ராமம்மா என் பி டெவலப் பண்றதுக்கு என் அறிவு என் தரமா எல்லாத்தையும் டெய்லி கொடுத்துட்டு இருக்கேன் நான் ரிட்டையர்ட் ஆனா எனக்கு என்னமா கிடைக்கும் ஆனா என் அறிவையே என் திறமையை லிபரேஜ் ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு நான் புரிஞ்சு என் அறிவை நிறைய பேருக்கு அவங்க எல்லாம் நபர்கள் தமிழ்நாட்டுல லட்சத்துக்கு மேல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க இவருக்கு அதனாலதான் டாக்டரேட் பட்டமும் அப்துல் கலாமோட எக்ஸலன்ஸ் அவார்டும் கிடைச்சிருக்கேன் எங்களை பண்ணிட்டு இருக்க ஒரு அற்புதமான லீடர் சோ இவரோட அண்டர்ல தான் நாங்க இருக்கோம் என்னோட இன்கம் இன்னைக்கு மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் இந்த பிசினஸ் மூலமா சம்பாரிச்சிட்டு இருக்கேன் ஒரு ஹோம் மேக்கரா இந்த பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நான் ஃப்ரெண்ட்ஸ் லைஃபோட ஜீரோ தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த இடத்துல ரெண்டு விஷயம் கத்துக்கிட்டேன் ஒண்ணு இந்த உலகத்துல ஃப்ரீயா அட்வைஸ் கொடுப்பாங்க பிஸ்லரி பாட்டில் வரும் போது சிரிச்சாங்கல்ல தண்ணி எல்லாம் நீங்க காசு கொடுத்தெல்லாம் வாங்கி குடிப்பீங்களா சொன்னவங்க அப்படியே தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் சிரிச்சவங்க அப்படியே தான் இருக்காங்க சிந்திச்சவங்க கோடீஸ்வரர்களா இருக்காங்க அதே மாதிரிதான் ஆன்லைன் பர்ச்சேஸ் வரும்போது எல்லாரும் சிரிச்சோம் எல்லாம் போட்டு பார்த்து ட்ரெஸ் எடுப்போம் ஆன்லைன்ல யாரா ட்ரெஸ் வாங்குவோம் எல்லாமே தான் வாங்கிட்டு இருக்கோம் எத்தனை நாள் சிரிக்க போறோம் சிந்திக்கலாம்ல நமக்கு அட்வைஸ் பண்ற யாரும் பிசினஸ்ல பிஹெச்டி இல்ல கடவுள் நமக்கு மட்டும் தான் ஆய்ந்த ஒன்னு மறியும்னு தயவு செய்து ஆராய்ச்சி பண்ணுங்க ரெண்டாவது காசிப் ஏதாவது ஒரு பிசினஸ் எடுத்தா அப்படியே பாராட்டுவாங்களான்னு இந்த உலகத்துல இதெல்லாம் எதுக்கு பண்றவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணி எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க காசிப் வந்தா ஒரு விஷயத்துக்கு சந்தோஷப்படுங்க நம்மளை பத்தி யாருமே பேசலனா நம்ம ஒண்ணுமே பண்ணலன்னு அர்த்தம் லைஃப்ல யாராவது உங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா சந்தோஷப்படுங்க நம்ம நிறைய ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம் சந்தோஷப்பட்டதுனாலதான் எனக்கு இந்தியாவோட டாப் மேகசின் இந்தியாவோட சிறந்த பெண் தொழிலதிபர் என் ஸ்டோரியை ஒளிட்டு இருக்காங்க லேடி என் வாழ்க்கை ஒரு ஹீரோ இன் லைஃப் இன்னைக்கு உண்மையிலே என் வாழ்க்கை மிகப்பெரிய லெவல்ல மாறி இருக்கு கனவுகள் அதிகமா காண ஆரம்பிச்சது என் குழந்தை கேட்ட கேள்வில இருந்து என் குழந்தைகளுக்கு ஒரு செக்யூர் லைஃப் கொடுத்திருக்கேன் ஒரு மதரா நான் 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 இன்னைக்கு என்னோட பர்த்டே இன்னைக்கு என்னோட பசங்க எனக்கு செலிபிரேட் விஷயம் என்ன ஒரு ஒரு ஸ்பெஷல் மதரா என்ன கேர் பண்ற விஷயம் ஒரு மதரா நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஒருவேளை எனக்கு இது கிடைக்காம இருந்திருந்தா இவ்வளவு ஸ்பெஷல் மதரா தரா ஒரு பதினோரு வருஷம் ஹோம் மேக்கரவே இருந்தா அப்படியே போயிட்டு இருக்கோம் லைஃப் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இந்த மாதிரி ஒரு அவார்ட் செருமனில கூட பத்தாயிரம் பேர் என்னோட செல்ஃபி எடுத்துக்கிறாங்க யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பெண்ணுக்கு கிடைச்ச பெரிய அங்கீகாரம் இல்லையா ஏன் அழகா இருக்கேன்றதுக்காக யாரும் எடுக்கல விக்டோரியா மேடம் இன்ஸ்பிரேஷன் இவங்கள மாதிரி வரணும் ஒரு பெண்ணுக்கு கிடைச்ச பெரிய உன்னதமா அதை நான் கருதுறேன் இன்னைக்கு மூணு கார்கள் மூன்று கோடி ரூபா வருமானம் பதினெட்டு இன்டர்நேஷனல் ட்ரிப் போயிருக்கேன் பெஸ்டிஜோட லீடிங் லேடி யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ் என் தாத்தா மட்டும் சொத்து சேர்த்து வச்சிருந்தா எங்க அப்பா மட்டும் வீடு கட்டியிருந்தா ஏங்க எல்லாத்தையும் இப்படிதான் சொல்லுவோம் அன்னைக்கு எங்க தாத்தா இடம் வாங்கியிருந்தா அன்னைக்கு எங்க அப்பா கட்டி கட்டியிருந்தா எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி வாழ்க்கையில இப்படி அப்பா விட்ட தாத்தாவையும் அப்பாவையும் இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாம் ஆண்ட்ராய்டு மொபைல் எல்லாம் இல்ல யாரும் இந்தியா சரியும் எல்லாம் சொல்லல ஒரு வேலை சொல்லியிருந்தா வாங்கி போட்டிருப்பாங்களோ என்னமோ கிட்டதான் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு டெய்லி இந்தியா அவ்வளவு போக்குல போயிட்டு இருக்கு தமிழ்நாடு என்ன போக்குல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்களே அப்ப இந்த சமுதாயத்தை மாத்த என்னால முடியுமா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் ஆனா என் வாழ்க்கையை மாத்திக்க முடியும்னு எனக்கு புரிஞ்சுது உங்க வாழ்க்கையை மாத்திக்க முடியும் உங்களுக்கு புரியுதா புரிஞ்சதுன்னா என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களோட அழைச்சவங்க